Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது பன் தோசை. இது வந்து நம்ம ராகியில் தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. இது வந்து உண்மையிலே சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். தேங்காவும் வேர்க்கடலாம் போட்டு செஞ்சுருக்கோம். இது டேஸ்ட்டும் உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் டின்னராகவும் எடுத்துக்கலாம். என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு கப்பு கேவுரு மாவு, ஒரு கப்பு ரவை. வறுத்த ரவை இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவை இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ரவை இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு புளிச்ச தயிர். இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரவையும் நான் கேவுரு மாவும் வந்து ஒரே அளவு தான், ஒரே சமமாக தான் எடுத்திருக்கேன். அதோடய குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 150 கிராம்ஸு. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து நம்ம வந்து அப்படியே இன்ஸ்டண்ட்டாக தான் நம்ம ஊற்ற போகிறோம். இது வந்து நம்ம ஊற வச்சோ இல்லை பொங்க வச்சோ அந்த மாதிரிலாம் வந்து புளிக்க வச்சு அந்த மாதிரி மாவு வந்து நம்ம ஊற்றுற மாதிரி கிடையாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக ஆக்கிடாதீங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்கு ஊறணும். நம்ம இது ஊற வச்சுக்கலாம். இது ஊற டைமுக்குள்ளே நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க, அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பேன் சூடான பிறகு நான் கொஞ்சமாக எண்ணெய், 4 பச்சை மிளகாய் நான் எடுத்திருக்கேன். அது ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து மிளகாலாம் வெடிக்கும். நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி நான் போட சொன்னேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா போட்டுக்கலாம். புதினா வேணுன்னா புதினா போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொத்தமல்லி கூட போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடணும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம புதினாவும் பச்சை மிளகா பூண்டெல்லாம் போட்டுடலாம். ஒரு அரை கப்பு நம்மளுக்கு தேங்காய் போட்டுடலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கப்பு வறுத்த வேர்க்கடலை. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டியாக நல்லா, ஏன்னா இது கொஞ்சம் சட்னியும் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
ஒரு பவுலில் மாற்றிட்டேன். இது வந்து நம்ம தாளிப்பு ஒன்று தாளிச்சிருக்கேன். இது ஒன்றும் இல்லை, இப்போ எண்ணெயும் கடுகும் மட்டும் போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன், அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது உப்பெல்லாம் நல்லா திட்டமாக இருக்குது. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு பேன் சூடான பிறகு ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய். எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு. கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக சீரகம், ஒரே ஒரு வெங்காயம் நல்லா பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்து ஒன்றும் பாதியாக வறுத்தா போதும். ரொம்பலாம் வந்து அப்படியே பொன்னிறமாக வரணும்னு கிடையாது. இது நம்ம மாவில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து நம்ம லேசாக வறுத்தா கூட போதும். ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இது கூட வந்து கேரட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வந்து இது நம்ம கேவுரு மாவே சத்தானது தான். இந்த மாதிரி நம்ம கேரட்லாம் போட்டு நம்ம கொடுத்தோன்னா உண்மையிலே இன்னும் நல்லா சத்தானது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றது. அதனால் கேரட் நல்லா துருவி இதில் வந்து லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து ஊறிச்சா நம்ம பார்த்துக்கலாம். ஊற்றலாம். அப்பயும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாவு புளிச்சிருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லாவே புளிச்சிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் வந்து நல்லா வந்து புளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிக்சி ஜார்லலாம் அரைச்சிட்டு ஒரு 3 ஹவர் மட்டும் நல்லா உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு கூட நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா புளிச்சிடும். அப்போ இன்னும் டேஸ்ட்டு கூட நல்லாயிருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு தான் நம்ம ஊற்ற போகிறோம். நான் மிக்சி ஜாரில் எல்லாம் மாற்றிட்டேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து தண்ணியே ஊற்றலை. தண்ணி ஊற்றாமலே தான் நம்ம அரைச்சிருக்கோம். நான் எதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, ஏன்னா வந்து தயிர்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி தன்மை விடும். ஸோ அதனால தான் வந்து நம்ம தண்ணியே ஊற்றாமல் அப்படியே மட்டும் அரைச்சா போதும். இது நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். நான் அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இது நம்ம அரைச்ச மாவு இதில் ஊற்றிக்கலாம். மாவு மாற்றிட்டேன். இப்போ நம்ம கேரட்லாம் வதக்கணும்ல, அதை நம்ம இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம காயிலையும் உப்பு போட்டிருக்கோம், ஸோ மாவில் அரைக்கும் போதும் உப்பு போட்டிருக்கோம். எனக்கு உப்பு சரியாக இருக்குது. நீங்கள் தேவைன்னா அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இதை அப்படியே நம்ம ஊற்றிடலாம். நம்ம வந்து சின்னதாக ஒரு பேன் வச்சுக்கலாம். ஸோ குட்டீஸ்க்கெலாம் வந்து நம்ம ஊற்றி கொடுத்துக்கிறதுனால குட்டி குட்டியாக வந்து ஊற்றி கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது சூடான பிறகு ஒரே ஒரு கரண்டி எடுத்து ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் பாதி கரண்டி எடுத்து ஊற்றிட்டு நல்லா பரப்புன மாதிரி இது வேகிறதுக்காக நான் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ண வைக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட பிறகு நம்ம க்ளோஸ் பண்ணோன்னு கிடையாது, ஓப்பன் பண்ணியே இருக்கட்டும். இது நல்லா வெந்துட்ட பிறகு நம்ம இப்போ எடுத்துடலாம். நல்லா வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமாக நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி திருப்பியும் நம்ம கொஞ்சமாக அதே மாதிரி நம்ம எல்லா மாவுலையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இது க்ளோஸ் பண்ணிவிடுங்க. சூப்பரான பன் தோசை ரெடி. என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.